Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம குமரனுமே சொல்கிறாங்க, இப்படி நான் நம்பிராஜனை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரப்போ தான் இந்த பசுபதியோட ஆளுங்க வந்து எங்களை அடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்பிராஜனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இல்லைனா கண்டிப்பாக நம்பிராஜன் வந்து நடந்த உண்மை எல்லாமே சொல்கிறதுக்காக தான் இங்கே என் கூட வந்துக்கிட்டு இருந்தார். அந்த பசுபதி அதையுமே மோசடி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு எதிரான லாயர் வந்து, இங்கே பாருங்கள் my Lord, இவங்க கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க, விஜயோட ரிலேஷன் தான் இந்த குமரன், விஜயை காப்பாற்றுறதுக்காக இந்த குமரன் வந்து கதை கட்டிக்கிட்டு இருக்காரு, பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் இதை எதுவுமே ஏற்றுக்க கூடாது, இவங்க வந்து நம்ம கோர்ட்டு டைமை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கள் my Lord, விஜய்க்கு தகுந்த தண்டனை நீங்கள் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. இனிமே நம்ம கண்டிப்பாக வெளியவே வர முடியாதுன்ற அளவுக்கு நம்ம விஜயுமே யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியுமே ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிவனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. குமரன் வந்து ஐயோ முடியாமல் போயிடுச்சே, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனாலுமே விஜயை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஜட்ஜையாக இருந்துட்டு விஜய்க்கு, அதாவது விஜய் வந்து நல்லவர்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை, உங்கள் பக்கம் இருக்கிற ஒரு ஆள் கூட சரியில்லை, நீங்கள் கண்டிப்பாக குற்றவாளியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போடுறதுக்காக அப்போ தான் நீதியை வழங்க வராங்க. கரெக்டாக நம்ம காவேரி வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே நம்ம காவேரியை தான் திரும்பி பார்க்குறாங்க. இங்கே விஜய்க்கு காவேரியை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் நீங்கள் யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒரு ஆதாரம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய்க்கு எதிரான லாயர் இருந்துட்டு, என்னம்மா ஆள் ஆளுக்கு நீங்கள் லைன் கட்டிக்கிட்டு வரீங்க, கோர்ட் டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொருத்தராக பொய்யா சொல்கிறதுக்காக தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன ஆதாரம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, அதுவும் பொய்யா தான் இருக்கும், இங்கே பாருங்கள் மயிலாட், இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தராக தனித்தனியாக வந்து கோர்ட் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க சொல்கிறது எதுவுமே நம்பாதீங்க, இவங்க நிறைய பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன பொய்யா, நான் பொய் சொல்லலை, இப்போ நான் கொண்டு வந்திருக்க ஆதாரம் வந்து கண்டிப்பாக கோர்ட்டில் நீதிபதி ஐயாவே ஏற்றுப்பாங்க, அந்த அளவுக்கு தான் நான் ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கேன். அப்படி என்னம்மா ஆதாரம், நீங்கள் கொண்டு வந்து நிரூபித்து தான் பாருங்களேன், கண்டிப்பாக அதுவும் பொய்யா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே கோர்ட்டில் உள்ள எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. அதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து அங்கே முன்னாடி ஏறி நின்று பேசுகிறாங்க.
பேச வராங்க. அவங்களால முடியல, ஓடி வந்தது ரொம்பவே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது, தலையை பிடிச்சி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நீதிபதி ஐயா இருந்துட்டு, என்னம்மா உனக்கு நடந்த இன்சிடெண்ட் என்னன்னு சொல்லிட்டு உனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த பசுபதி தான் உன்னை மாடியிலேருந்து நூக்கி விட்டதா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம வெண்ணிலா பேச வராங்க. இருந்தாலும் அவங்களால பேசவே முடியறதில்ல, தலையை பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய்க்கு எதிரான லாயர் இருந்துட்டு, மயிலாட் இந்த உடம்பு முடியாத பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, வெண்ணிலா உண்மையை சொல்கிறதுக்காக தானே வந்த, ப்ளீஸ் வெண்ணிலா உண்மையை சொல்லு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அந்த லாயர் இருந்துட்டு, பார்த்தீங்களா மயிலாட், உங்கள் முன்னாடியே இந்த அம்மா அந்த பொண்ணை மிரட்டுறாங்க, இவங்க எல்லாமே மிரட்டி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களால சுத்தமாக முடியல, ஃபஸ்ட்டு இவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லுங்கள் மயிலாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நீதிபதியுமே இங்கே பாருங்கள், அந்த பொண்ணை ஃபஸ்ட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் போலீஸ்கிட்ட. உடனே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு ஒரு நிமிஷம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னால் பேச முடியுமாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கண்டிப்பாக என்னால் பேச முடியும், நான் இப்போ பேசியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா வந்து எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. பசுபதி தான் என்னை மாடியிலேருந்து கீழே நூக்கி விட்டது, அவன் தான் சரியான ரவுடி, ஃப்ராடு, அதுவும் மற்றவங்க எல்லாரையுமே ஏமாத்துறவன், கொலை பண்ணுறவன், அவனை வெளியே விடவே விடாதீங்க, விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, விஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போது அவர் இந்த கூண்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறது கூட எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. எங்கள் நீதிபதி எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க அந்த லாயர்கிட்ட, என்ன வெண்ணிலாவே பொய் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது கதை சொல்கிறதுக்கு உங்கள் பசுபதி எதுவும் சொல்லி கொடுக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த லாயர் வந்து வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, சார் இப்போது வெண்ணிலா எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க, விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, அந்த பசுபதி தான் எல்லாத்துக்குமே காரணம், பசுபதி என்ன பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு என்னை சார்ந்தவங்க எல்லாரையுமே ரொம்பவே கஷ்டப்படுத்தி பழி வாங்கிக்கிட்டு இருக்கான், அவனை வெளியவே விடாதீங்க, என் அப்பா இறந்து போயிட்டாரு, யாராலனா அந்த பசுபதியால் தான், பசுபதியும் என் அப்பாவும் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க, என் அப்பா 4 பிள்ளைங்கள பொண்ணு பிள்ளைங்கள பெற்றுட்டுமே அப்படின்றதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாத்தையுமே அந்த பசுபதி கிட்ட தான் கொடுத்து வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த பசுபதி ஏமாற்றிட்டான், நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டே இப்படி ஏமாற்றிட்டானே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த அதிர்ச்சியிலேயே என் அப்பா உயிரை விட்டுட்டாரு. இப்போது அந்த பசுபதி வந்து பொண்ணுங்க தானே, யாருமே ஆம்பளை பிள்ளைங்க இல்லை, யாருமே நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக அவன் தெனாவட்டாக இருந்தான். ஆனால் நான் சும்மா விடலை, என் அப்பாவுக்கு நீதி கிடைக்கணும், என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே பசுபதி கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் அவனை எதிர்க்க ஆரம்பித்தேன். அப்பத்துலேருந்தான் எங்கள் குடும்பத்தவே பழி வாங்கிக்கிட்டு இருக்கான். அது மூலமாக சிக்கினவர் தான் விஜய், என் ஹஸ்பண்ட். அவரும் இப்போ சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்காரு. அவரையுமே பழி வாங்கிக்கிட்டு இருக்கான் அந்த பசுபதி. அவனை வெளியவே விடாதீங்க, கண்டிப்பாக அவன் வெளியே இருந்தானா எத்தனை உயிர் போகுமோ, சொத்துக்காக அவன் கொலை பண்ண கூட தயங்கவே மாட்டான், அவ்வளோ பெரிய படுபாவி அவன், ஃப்ராடு, ரவுடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் புருஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், இத்தனை நாளாக அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு, அதே சமயம் இங்கே வந்து இந்த கூண்டில் நின்றுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு அந்த பசுபதிக்கு தண்டனையை வந்து கொடுக்கணும், அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட தப்பே இல்லை, அவன் வெளியவே வரக்கூடாதுன்ற மாதிரி எங்கள் காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிபதியுமே விஜய் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. விடுதலையுமே பண்ணிடுறாங்க. 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த பசுபதியை வந்து கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் போடணும்னு சொல்லிட்டு உத்தரவும் போட்டுடுறாங்க. நம்பிராஜனையுமே காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லி இங்கே நீதிபதியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயை கூட்டிகிட்டு போயிட்டு தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வெளியவே உட்கார வச்சு ஒரு குடம் தண்ணியை ஊற்றி ஆர்த்தியெல்லாம் கரைச்சி ஆர்த்தி அதாவது எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வா வாப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெண்ணிலா, நம்ம நிவின், குமரன்ட்டு எல்லாருமே இருக்காங்க. எல்லாரையுமே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாமே உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதே சமயம் எல்லாருமே ரொம்பவே டல்லாக இருக்காங்க. விஜய் இருந்துட்டு ஏன் எதுக்காக இப்படி எல்லாருமே ஒரு மாதிரி உட்காண்ட்ருக்கீங்க, அதான் பசுபதியுமே அரெஸ்ட் பண்ணியாச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்பிராஜன் அங்கிளையுமே மீட்டு கொண்டு வந்துட்டாங்க, அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் எல்லாருமே இப்படி உம்முன்னு உட்காண்ட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் நம்ம பாட்டிமா இருந்துட்டு இந்த பசுபதி உள்ளே போகிறான் போகல, அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை, நீ எதுக்காக தேவையில்லாமல் இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு உனக்கு என்னடா அவசியம் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை விடுங்க பாட்டி, நடந்ததவே நினச்சிக்கிட்டு இருந்தால் எதுவும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவும் காவேரியும் தனியாக பேசிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நீ சொன்ன மாதிரியே விஜய் நல்லவர்னு சொல்லிட்டு என்ன நடந்ததோ அந்த உண்மையை கோர்ட்டில் சொல்லி விஜயை வந்து மீட்டு எடுத்துட்ட, ரொம்ப நன்றி வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு இல்லை நீ உன் குழந்தைய சாட்சியாக வச்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த, அதனால தான் உன்னை நம்பி உன் கூட வந்தேன். ஆமாம் நான் சொன்ன மாதிரி இப்போது விஜயை வெளியே கொண்டு வந்துட்டேன், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி எப்போ விஜயை விட்டு விலக்கி போவ, எப்போ எனக்கு விஜயை விட்டு கொடுக்குவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் விட்டு பிரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. விஜய் விட்டு எப்படி இருக்க முடியும் அப்படி இப்படின்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை, வெண்ணிலாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி விஜயை விட்டு விலகி தான் ஆகணும், வேறு வழியே இல்லைன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன காவேரி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ நீங்கள் விஜயை விட்டு வெளியேறுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், கவலைப்படாத வெண்ணிலா, உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மையான சத்தியம், கண்டிப்பாக நான் விலகி போயிடுறேன், இன்னைக்கு நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், இதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே வெண்ணிலாவும் நம்ம காவேரியும் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம விஜய் வந்து பார்த்துடுறாங்க. விஜய் பார்த்துட்டுக்கு பயங்கர அதிர்ச்சி விஜய்க்கு. இந்த காவேரிக்கு எப்படி மனசு வந்தது நம்மளை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இந்த காவேரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சுமே எப்போ விஜயை விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறா, என்ன தான் பண்ணுறது, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றது, காவேரி கூட ஒன்று சேர்ந்து எப்படி நம்ம வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனை யோசிக்கிறாங்க நம்ம விஜய். இப்போது நம்ம விஜய் தான் இதுக்கான தீர்வு எல்லாமே பண்ணணும். விஜய் இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, வெண்ணிலாவை எப்படி சமாதானம் பண்ண போகிறாங்க, காவேரி கூட ஒன்று சேர்ந்து எப்படி வாழ போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.